துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு எல்லாம் வல்ல முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானே, உன்னுடைய திருவருள் வேண்டி நாங்கள் செய்துள்ள யாக பூஜைகள் கும்பாபிஷேக பூஜைகள் செய்யக்கூடிய நல்ல நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் நீங்காத புகழோடு வாழையடி வாழையாக எங்களது வம்சம் குலம் கோத்திரம் விருத்தியடைய வேண்டுமப்பா.
துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு எல்லாம் வல்ல முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் பெருமானே, உன்னுடைய திருவருள் வேண்டி நாங்கள் செய்துள்ள யாக பூஜைகள் கும்பாபிஷேக பூஜைகள் செய்யக்கூடிய குடும்பங்களும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் நீங்காத புகழோடு வாழையடி வாழையாக எங்களது வம்சம் குலம் கோத்திரம் விருத்தியடைய வேண்டுமப்பா.
விநாயக பெருமானே, உன்னுடைய கும்பாபிஷேகத்தின் பலனாக எங்களது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வம் அருட்செல்வம் பொருட்செல்வம் தெய்வ சிந்தனை கிடைக்க வேண்டுமப்பா.
விநாயக பெருமானே, உன்னுடைய கும்பாபிஷேகத்தின் பலனாக எங்களது குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வம் செல்வம் தெய்வ சிந்தனை கிடைக்க வேண்டுமப்பா.
விநாயக பெருமானே, உன்னுடைய அருளாலே நாம் விவசாயம் உத்தியோகம் தொழில் ஸ்தானங்கள் நல்ல மேன்மை அடைய வேண்டுமம்மா.
விநாயகர் பெருமானே, உன்னுடைய அருளாலே விவசாயம் உத்தியோகம் தொழில் ஸ்தானங்கள் நல்ல மேன்மையடைய வேண்டுமம்மா.
விநாயக பெருமானே, உன்னுடைய அருளாலே எங்களது ஜாதகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் விலக வேண்டுமப்பா.
விநாயகர் பெருமானே, உன்னுடைய அருளாலே எங்களது ஜாதகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் விலக வேண்டுமப்பா.
விநாயக பெருமானே, உன்னுடைய பரிபூர்ணமான திருவருள் வேண்டி எங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியங்களையும் தந்தருள வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்து கும்பாபிஷேகம் செய்கின்றோம்.
விநாயக பெருமானே, உன்னுடைய பரிபூர்ணமான திருவருள் வேண்டி எங்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களையும் தந்தருள வேண்டி வணங்கி பிரார்த்தனை செய்து கும்பாபிஷேகம் செய்கின்றோம்.
முழுமையான பலனை எங்களுக்கு தந்தருள வேண்டி மனதாலே பிரார்த்தனை செய்கின்றோம்.
முழுமையான பலனை எங்களுக்கு தந்தருள வேண்டி மனதால பிரார்த்தனை செய்கின்றோம்.
எல்லாரும் நல்ல விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்ல விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோ. கும்பாபிஷேகம் நடக்குது, அந்த பிரார்த்தனையுடைய பலன் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கணும். பெண்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். எல்லா பெண்களுமே வயசானவங்க பெரியவங்க எல்லாமே தாங்கள் போட்டிருக்க நகையை ஒரு கையில பிடிச்சுக்கோங்க. தாங்கள் போட்டிருக்க நகையை ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு சாமி கும்பிடுங்க. தயவு கூர்ந்து பெண்கள் வயசானவர்கள் தாங்கள் அணிந்துள்ள நகைகளை கையில பிடித்துக் கொண்டு சாமி கும்பிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சகல வாத்தியம் வெடி வைப்பா, சகல வாத்தியம் வாருங்க, வெடி வைங்க, பட்டாசு பத்த வைங்க.
ஓம்
ஓம் தேவசப்தாகுபுரப்பிரகவே
ஹர ஹர ஹர.
சகலவாத்தியம், சகலவாத்தியம், சகலவாத்தியம் வாசிங்க அப்படியே.
ஓம் சர்வஜா சர்வசக்தே சர்வமேவ ஆப்னோதி சர்வம் ஜயதி.
பூஜையான எல்லாம் அவங்க செயின் நகையில கையில பிடிச்சிக்கோங்க, நல்லா இறுக்கமா பிடிச்சிக்கோங்க. ஒருத்தர் கூட பிடிக்க மாட்டேங்கிறீங்களே. எல்லாம் டூப்ளிகேட்டா? தைரியமா இருங்க. தேவகோரதிரேभ्यः சர்வேभ्यः சர்வ சர்வேभ्यो நமஸ்தே ருத்ரரூபேभ्यः. தூபமாக்ராபயாமி, பிரத்யக்ஷ தீபம் தர்சயாமி. பூர்புவஸ்ஸுவः அமிர்தம் நிவேதயாமி. நிவேத்யானந்தரமாதமணியம் சமர்ப்பயாமி. நாரிகேளகண்டத்வயானி கதலீபலதாம்பூலானி நிவேதயாமி. ஓம் நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோ பிரமதயே ஏகதந்தாய விக்னவிநாசனே பூர்வாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமः.
நமஸ்தே
ஹர ஹர நம பார்வதி பதயே.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி.
ஏகம்பன் துறையந்தாய் போற்றி.
பாகந்தமுரானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மயிலே மலையானே போற்றி போற்றி.
ஸ்ரீ மகாகணபதிக்கு ஸ்ரீ கற்பக மகாகணபதிக்கு ஸ்ரீ சர்க்கரை மகாகணபதிக்கு ஸ்ரீ மகாதேவருக்கு ஓம் மகாகணபதி சுவாமினே நமः.
ஜெய ஜெய. ஜெய ஜெய. ஜெய ஜெய. ஜெய ஜெய.
சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. ஓம்.